அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிறார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பான வணக்கம். RAJAKURAL YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காண இருப்பது இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரத்தில் நீதிக்கு புறம்பாக பாண்டியன் நெடுஞ்செழியனால் கொல்லப்பட்ட கோவலனுக்கு நீதி கேட்டு நெடும்பயணம், அதாவது அரண்மனைக்கு சென்று அரசனிடம் நீதி கேட்கச் செல்கிறாள் கண்ணகி. தன்னுடைய சிலம்பை கொண்டு வந்து மதுரை மாநகரில் விற்பனை செய்து பொருள் ஈட்டுவதற்காக வந்த கணவனை, தன்னுடைய கணவன் கோவலனை, தன்னுடைய மனைவியின் சிலம்பு அதைத்தான் கோவலன் களவாடி விட்டான் என்று பொற்கொல்லன் சொன்ன தவறான செய்தியை கேட்டு கோவலனை கொலை செய்வதற்கு ஆணையிட்டதன் பேரில் கோவலன் கொல்லப்படுகிறான். அதை அறிந்த கண்ணகி கொதித்தெழுகிறாள். நீதி கேட்பதற்காக பாண்டியன் நெடுஞ்செழியனை நோக்கி அரண்மனைக்கு கோப ஆவேசமாக வருகிறாள். அந்த காட்சியை காண்போம். கோவலன் கொல்லப்பட்டதை அறிந்த கண்ணகி மிக்க துயருற்றாலும் அதற்காக வாளாக இருந்துவிடவில்லை. தீவேந்தன் தன்னை கண்டு இத்திறங்கேற்பல் யானென்றாள். எழுந்தாள், நின்றாள், நினைந்தாள், நெடுங்கயல் நீர் துடையா சென்றாள் அரசன் செழுங்கோல் வாயில் முன். ஆராயாமல் கோவலனை கொல்வதற்கு ஆணையிட்ட பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனிடம் நீதி கேட்பதற்காக தலைவிரி கோலமுடன் புறப்பட்ட கண்ணகி சீறி சினந்து அரசரின் அரண்மனைக்கு வந்து தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை நிரூபித்ததுதான் வழக்குரை காதையாக இளங்கோவடிகள் படைத்துள்ளார். அரண்மனையை அடைந்த கண்ணகி வாயிற்காவலனிடம் தன்னை பற்றி கூறுகிறாள். வாயிலோயே வாயிலோயே, அறிவரை போகிய பொரியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே, இணையரி சிலம்பொன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தாள் கடையகத்தாள் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே. அதாவது வாயில் காப்பவனே, அறிவு முழுவதும் அற்றுப்போன அறநெறி கடைப்பிடிக்காத நெஞ்சத்துடன் அரச நீதியினின்றும் தவறியவனின் வாயில் காவலனே, பரலினை உடைய இரண்டு சிலம்புகளில் ஒன்றினை கையில் ஏந்தியவளாக கணவனை இழந்த பெண்ணொருத்தி நம் அரண்மனை வாயிலின் கண் வந்துள்ளாள் என்று உனது வேந்தனிடம் சென்று அறிவிப்பாயாக என்று கூறுகிறாள். வாயிற்காவலனும் அரசரிடம் சென்று செழிய வாழி தென்னவ வாழி பழியொடு படரா பஞ்சவ வாழி என் அரசனை வாழ்த்துகிறான். அந்த வாழ்த்திலேயே இதுவரை பழியேதுமின்றி அரசாட்சி செய்த மன்னன் இனி மாறா பழியை சுமக்கப் போகிறான் என்பதை மறைமுகமாக கூறுகிறார் இளங்கோவடிகள். பின்பு கண்ணகியை அழைத்து வர கட்டளையிடுகிறான் பாண்டியன். அரண்மனைக்குள் வந்து கோபம் கொப்பளிக்க நின்ற கண்ணகியை பார்த்து மன்னன் வினவுகிறான், யாரையோய் நீ மடக்கொடியோய் என்று கேட்கிறான். அதற்கு கண்ணகி சினந்து கூறுகிறாள், தேரா மன்னா செப்புவது உடையேன், எள்ளரு சிறப்பின் இமயவர் வியப்ப புள்ளுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சி சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என் பதியே. அவ்வூர் ஏசா சிறப்பின் இசைவிளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்திங்கு என்காற் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே என்று வீர ஆவேசமாக உரைக்கின்றாள். அதாவது ஆராய்ந்தறியாத மன்னனே சொல்கிறேன் கேள். இகழற்ற சிறப்பனையுடைய தேவர்களும் வியக்குமாறு புறா ஒன்றின் துயரினை போக்கிய சிபி சக்கரவர்த்தியும் கட்டிய மணியின் நடுவில் உள்ள நாவானது அசைய பசுவின் கடை கண்களிலிருந்து ஒழுகும் கண்ணீர் தனது உள்ளத்தைச் சுட தன்னுடைய அருமை புதல்வனை தேர் சக்கரத்தில் இட்டுக்கொன்ற மனுநீதி சோழனும் ஆண்ட புகழ்மிக்க பூம்புகார் நகரம் நான் பிறந்த ஊராகும். அவ்வூரில் பழியற்ற சிறப்புடன் புகழ்பெற்று விளங்கும் பெருங்குடிக்கண் மாசாத்துவான் என்னும் வணிகனுக்கு மகனாக தோன்றி பொருளீட்டி வாழ்க்கை நடத்தலை விரும்பி முன்னை தீவினை உறுத்துதலால் நினது மதுரை நகர் வந்து எனது காற்சிலம்பனை விற்பதற்காக இங்கு வந்து வீரக்கழல் அணிந்த மன்னனே, நின்னிடத்து கொலையுண்ட கோவலன் மனைவி நான், என் பெயர் கண்ணகி என கூறி சிங்கமெனச் சீறுகிறாள். அதற்கு மன்னன், கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று வெள்வேல் குற்றம் கொற்றம் கான் என கூறுகிறான். கள்வனை கொல்லுதல் கொடுங்கோன்மை அல்லவே, அதுதானே அரச நீதி என்று கூறுகிறான் பாண்டியன் நெடுஞ்செழியன். அதை கேட்ட கண்ணகி தன் கணவன் கொண்டு வந்த காற்சிலம்பு மாணிக்க பரல்களை உடையது என்று கூறி அதன் பிறகு மன்னன் தன் மனைவி கோப்பெருந்தேவியின் காற்சிலம்பு முத்துப்பரல்களை உடையது என்று கூறுகிறான். கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை கொண்டு வந்து கண்ணகியின் முன் வைக்கிறான். கண்ணகி அச்சிலம்பை வீசி எறிந்து உடைக்கிறாள். அதிலிருந்த மாணிக்க பரல்கள் சிதறி அதிலொன்று மன்னனின் வாயருகே தெரித்து விழுந்தது. கோவலன் கள்வன் என அரசன் தவறாக தீர்ப்பளித்ததால் தெரித்து விழுந்தது என குறிப்பிடுகிறார் இளங்கோவடிகள். அதன் மூலம் தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை நிரூபிக்கிறாள் கண்ணகி. உண்மையை உணர்ந்த பாண்டியன் ஆராயாமல் வழங்கிய தண்டனையால் தாழ்ந்த குடையனாகி தளர்ந்த செங்கோலனாகி பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் கெடுக என் ஆயுள் என கூறி மயங்கி விழுந்து இறக்கிறான். அவனுடைய பட்டத்து அரசி கோப்பெருந்தேவியும் கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என கூறி அவளும் தன் கணவனின் அடிகளை தொட்டு வணங்கி உயிர் துறக்கிறாள். இதனை அல்லவை செய்தோர்க்கு அறவே குற்றமாகும் என குறிப்பிடுகிறார் இளங்கோவடிகள். பின்பு கண்ணகி அந்தணர், அறவோர், முதியோர், மகளிர், குழந்தைகள், பசு ஆகியோர் இருப்பிடம் தவிர்த்து மதுரையை தீக்கிரையாக்குகிறாள். கோவலன் முற்பிறப்பில் அப்பாவி ஒருவனை ஒற்றன் என தவறாக எண்ணி கொன்றதன் ஊழ்வினை அவனை இப்பிறவியில் வந்தடைந்து அவன் அநியாயமாக கொலை செய்யப்படுவதற்கு காரணமாக அமைந்தது என்பதை நாம் அறிகின்றோம். எனவே அவ்வாறு கோவலன் கொல்லப்பட்டதற்கு ஊழ்வினையும் காரணம் என்று கூறுகின்ற இளங்கோவடிகள் கூற்றினை திருக்குறள் கூறுவதையும் அடுத்து நாம் காண்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் RAJAKURAL ராஜாமணி. நன்றி.